அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் பயன்படுத்திய வார்த்தைகள் மிக கடுமையான வார்த்தை இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார் ராகுல் காந்தி வந்து ஆமா இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் தான் ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்காக வந்து மோடி வந்து இங்க உழைக்கல அதுக்கு மாறாக அதானியினுடைய விஷயங்களுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப்பும் மோடியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் மோடி ஆட்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் ட்ரம்ப் வந்து அப்படியே வந்து இந்தியாவிலையும் அமெரிக்காவிலையும் தேனாரும் ஓட போகிறது என்பது மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள் தங்கத்தினுடைய விலை அடுத்த சில மாதங்களில் மிகப்பெரிய அளவிற்கு அதிகரிக்கும் என்று சொல்றாங்க இன்னைக்கு ஒரு சவரன் ரூபாய் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமை வந்து மாறி அடுத்த சில வாரங்களில் அது எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை வந்து அடையும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய ஆடை தொழில் நகை தொழில் கற்கள் சொல்லக்கூடிய ஜெம்ஸ் காலனி தொலை இதெல்லாம் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க இங்க இருந்து அனுப்ப முடியாத ஒரு சூழல் என்பது உருவாகும் இப்ப திருப்பூர் மாதிரியான நகரங்கள்ல இருக்கக்கூடிய ஆடை ஏற்றுமதி நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இதன் மூலமாக சந்திக்கும்னு சந்திக்கும் சொல்றாங்க ஃபாரின் பாலிசி பெயிலியர் இதுவரை இவ்வளவு மோசமான ஒரு சூழல்ல இந்தியா வந்து இருந்தது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் கடந்த சில தினங்களாக இந்திய மீடியாக்களில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக அமெரிக்கா இந்தியாவின் மீது விதித்திருக்கக்கூடிய கூடுதல் வரி என்பது இருந்து கொண்டு இருக்கிறது யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஏறக்குறைய ஐம்பது சதவிகித வரியை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் மீது அமெரிக்கா விதித்து இருக்கிறது இந்த வரி விதிப்பானது ஆகஸ்ட் மாத இறுதியில் நடைமுறைக்கு வரும் என்பது போன்ற ஒரு செய்திகள் நிலவுகின்றன இந்த நேரத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய இந்த வரியை நிர்ணயிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் இரண்டு நாட்டு அதிகாரிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது இது எப்படிப்பட்ட தாக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தும் சாமானிய மக்களுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்த விருக்கிறது இதனுடைய சூழல்கள் என்ன என்பதை குறித்து நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் கண்ணியத்திற்கு உரியவர்களே இந்தியா என்கின்ற இந்த நாடு உலகினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை நோக்கி செல்கிறது என்பது போன்ற செய்திகள் வருகிறது எனக்குறைய ஒன்றரை பில்லியன் நூத்தி ஐம்பது கோடி இந்தியர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் இவ்வளவு மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் மீது அமெரிக்கா வதித்திருக்கக்கூடிய இந்த வரியானது மிகப்பெரிய அளவிற்கான கேள்விகளை எழுப்பி இருக்கிறது வழக்கமாக இந்தியாவோடு நட்புறவை பேணக்கூடிய அமெரிக்கா இப்போது மிகப்பெரிய அளவிற்கான இந்த வரிகளை விதித்து இருக்கிறது சொன்ன போனால் தெற்காசிய பிராந்தியத்தில் சீனாவினுடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு மிக முக்கியமான கூட்டாளியாக இந்தியாவை அமெரிக்கா பார்த்து கொண்டிருந்த காலம் போய்விட்டதா என்கின்ற ஒரு கேள்வி என்பது இருக்கிறது ஏனென்றால் இந்தியாவின் மீது ஐம்பது சதவீதம் வரியை விதித்திருக்கக்கூடிய அமெரிக்கா பாகிஸ்தானுக்கான வரியை அவ்வளவு விதிக்கவில்லை அதே போன்று சைனாவுக்கிடையே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது அப்போ இந்தியா என்பது மாதிரியான கேள்விகளும் எழுந்து கொண்டு இருக்கிறது ஏன் இந்த வரி விதிப்பு என்பது நாம் யோசிக்க வேண்டிய ஒன்று இதற்கு அமெரிக்காவின் தரப்பில் இருந்து சொல்லப்படக்கூடிய காரணம் என்னன்னா ரஷ்யாவிலிருந்து ஏறக்குறைய பல பில்லியன் டாலர்கள் மதிப்பு இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செய்யக்கூடிய காரணத்தினால் இந்த வரியை விதித்திருக்கிறோம் என்று சொல்றாங்க அதாவது இருபத்தைந்து சதவிகித வரியை விதித்துவிட்டு கூடுதலான இருபத்தைந்து சதவிகிதமான ஒரு பெனால்ட்டியை வந்து இந்த ரஷ்யாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய இறக்குமதியை செய்யக்கூடிய காரணத்தினால் செய்கிறோம் என்று ஒரு வார்த்தையை சொல்றாங்க இது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த இறக்குமதியை உலகில் பல நாடுகள் செய்து கொண்டு இருக்கின்றன உதாரணத்திற்கு சொல்லப்போனால் சைனாவே ரஷ்யாவில் இருந்து ஏராளமான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்கிறது துருக்கி செய்து கொண்டு இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக ஐரோப்பிய யூனியனின் நாடுகள் பலவும் இது மாதிரியான கச்சா எண்ணெய் இறக்குமதியை செய்து கொண்டு இருக்கிறது ஏராளமான எல்என்ஜி என்று சொல்லக்கூடிய நேச்சுரல் கேஸ் லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸையும் வந்து இறக்குமதி செய்து கொண்டு இருக்கிறார்கள் இப்போ எந்த அளவிற்கு அவர்கள் சொல்றாங்கன்னா இந்தியாவில் செய்யக்கூடிய இறக்குமதியை காட்டிலும் பல மடங்கு அதிகமான இறக்குமதி

எதை நோக்கி செல்கிறது என்றால் இரண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு ஈகோ சொல்லப்படுகிறது ட்ரம்ப்பும் மோடியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் மோடி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படியே வந்து இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் தேனாரும் பாலாறும் போகிறது என்பது மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள் அப்படிப்பட்ட பிம்பம் என்பது இன்றைக்கு உடைந்து சுக்குநூறாக மாறி இருக்கிறது எந்த அளவிற்கு என்றால் டிரம்பினுடைய முதல் ஆண்டு அவர் இருக்கக்கூடிய நேரத்தில் இவர் போய் அங்க ஹவுடி மோடி என்று ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி ட்ரம்ப்புக்கு ஆதரவான பல வேலைகளை வந்து செய்தார் அதே மாதிரி அவர் அங்கிருந்து இங்கே வந்து நமஸ்தே ட்ரம்ப் என்கிற பெயர்ல இவர் அங்க போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றது அவர் இங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவது மாதிரியான வேலைகள் எல்லாம் வந்து நடந்தது ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் என்ன சொல்வாருன்னு சொல்லினா ட்ரம்ப் வந்து தன்னுடைய நண்பர் என்று சொல்லிக் கொண்டு அடையக்கூடிய ஒரு சூழலும் வந்து இருந்தது அப்ப ஏன் நண்பர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறார் என்கின்ற கேள்வி வந்து வருகிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இரண்டாவது தடவை டிரம்ப் வந்து இங்க வரக்கூடிய நேரத்தில் மோடி அவர்களை அவருடைய பதவியேற்பு விழாவிற்கு கூட அழைக்கவில்லை மாறாக சைனாவினுடைய நபர்களை அழைத்தார் மோடியை வந்து அழைக்கவில்லை வந்த உடனே முதல்ல மோடியை தான் சந்திப்பார் என்பது மாதிரியான பூச்சாண்டிகளை படங்களை இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் காட்டிக் கொண்டிருந்தது ஆனால் நான்காவது தலைவராகத்தான் மோடி சந்திக்கப்பட்டார் அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இங்க இருக்குது ஆனால் மோடியும் டிரம்பும் நண்பர்கள் மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து இவர்கள் உருவாக்கி கொண்டே இருந்தார்கள் வந்து இந்த ஆபரேஷன் என்று ஒன்று நடக்குது பாகிஸ்தானில் இருந்து தீவிரவாதிகள் என்று அறியப்பட்டவர்கள் அப்பாவி மக்களை கொன்று குடித்ததனுடைய அடிப்படையில் ஆபரேஷன் சிந்துர் என்கின்ற ஒரு நடவடிக்கையை இந்திய ராணுவம் வந்து நடத்தியது இந்த ஆபரேஷன் சிந்துர் நடந்து கொண்டு பாகிஸ்தானுடைய நிலைகள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல ராணுவ தளங்கள் தகர்க்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் திடீர் என்று அந்த போர் வந்து நிறுத்தப்பட்டது பலருக்கும் ஆச்சரியத்தை உருவாக்கியது என்று நினைத்துக் கொண்டிருந்தாலும் அது ஏன் இவ்வளவு திடீரென்று நின்றுச்சு எதனா நின்றுச்சுன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அடுத்த நிமிடம் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா டொனால்டு டிரம்பினுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் அவருடைய ட்ரூத் என்கின்ற அவருடைய சோசியல் ஆப்லையும் அவர் என்ன போடுறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த போரை வந்து நான் நிறுத்தினேன் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து பெரிய பிரச்சனையாகவும் உங்களுக்கு நான் வந்து எந்த வர்த்தகமும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நிறுத்தினேன் என்கின்ற ஒரு வார்த்தையை சொன்னார் அதை பாகிஸ்தான் ஒத்துக்கொண்டு ரம்புக்கு வந்து நன்றி தெரிவித்தது எந்த அளவுக்கு அவங்க போனாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் அமெரிக்காவில இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு வந்து அமெரிக்கான நோபல் பிரைஸை கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு வந்து பேசுனாங்க ஆனால் இந்தியா வந்து வந்து இந்த விஷயத்தில் அமைதி காத்தது கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து மேலே மேல வந்து ட்ரம்ப் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்தார் நான் தான் போரை நிறுத்தினேன் இங்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஏராளமான கேள்விகளை எழுப்பின ஒரு நாட்டினுடைய போரை எவ்வாறு இன்னொரு நாடு நிறுத்த முடியும் ஒருவேளை இந்த விஷயத்தில் இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை தீர்மானிக்கக்கூடிய கூடிய இடத்தில் அமெரிக்கா இருந்ததா அமெரிக்கா சொல்லிதான் இந்த போர் நிறுத்தப்பட்டதா இந்தியாவினுடைய நலன்கள் இதில் பாதுகாக்கப்பட்டதா இந்தியாவினுடைய நலன்கள் எந்த அளவுக்கு காவு கொடுக்கப்பட்டது மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டே இருந்தது இதற்கு எந்த பதிலும் வந்து மோடியினுடைய அரசாங்கம் வந்து சொல்லல எதிர்கட்சிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது சார்ந்து உடனடியாக சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து கரடியாக கத்திக் கொண்டிருந்தார்கள் அதுவும் வந்து ஒன்றும் நடக்கவில்லை இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வழக்கமான கூட்டத்தொடர் வந்து நாடாளுமன்றத்தில் தொடங்கிய போது இந்த பிரச்சனையை வந்து எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய ஒரு நேரத்தில் முதல் முறையாக இதில் அமெரிக்காவினுடைய பங்கு இல்லை என்று அரசாங்கம் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளின் முன்னாடி வந்து சொன்னது அதை தாண்டி ஜெய்சங்கர் வந்து வெளிப்படையாகவே இதுல வந்து ட்ரம்ப்பினுடைய இன்வால்மெண்ட் இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார் இதை சொன்ன அடுத்த சில நாட்களில் தான் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை வந்திருக்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா ட்ரம்ப் என்கின்ற இந்த நபர் பொதுவாக ஒரு நோபல் பரிசுக்கு விருப்பப்படக்கூடிய ஒரு நபரை போன்று சமீப காலங்களில் அவருடைய நடவடிக்கை வந்து தெரிகிறது வியட்நாமுக்கும் கம்போடியாவுக்கும் இடையில போர் சமீபத்தில் தொடங்கியது அந்த போரை வந்து ட்ரம்ப் தலையிட்டு நிறுத்தினார் மலேசியாவினுடைய உதவியோடு அதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள்ல சில நாடுகள்ல போர் நடந்து கொண்டிருந்தது அந்த நாடுகளில் நடக்கக்கூடிய போரை நிறுத்தினார் காசாவில் சில போரை நிறுத்துவதாக பூச்சாட்டி காட்டிக் கொண்டு இருந்தார் ஆரம்பத்தில் வரும்போது நான் வந்து சில நாட்களிலே வந்து உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தி விடுவேன் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் சொன்னார் அது இன்னும் நிக்கல இவர் சொன்ன வார்த்தையை கேட்டு பல நாடுகள் போரை நிறுத்தி இருக்கிறது சில நாடுகள் போரை நிறுத்தவில்லை அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சில நாடுகள் இதை நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்தியாவினுடைய இந்த எதிர்மறையான பேச்சு உலக அமைதிக்கு நான் பல காரியங்களை செய்தேன் என்கின்ற அவருடைய நிலைப்பாட்டை தகர்க்கக்கூடியதாக மாறி விட்டது அப்போ இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் பேசினாரோ என்கின்ற ஒரு சூழல் வந்து வந்து அப்போ மோடிக்கு நண்பர் அதெல்லாம் என்ன ஆச்சு என்கின்ற ஒரு கேள்வி வந்து வருகிறது இரண்டு பேரும் சந்திக்கும் போது கட்டி தழுவி அதனுடைய நட்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு மாறி போய் அமெரிக்கா தன்னுடைய முகத்தை வெளிப்படையாக காட்டி இருக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை செய்ததுனால இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறது என்று சொன்னால் இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி என்று சொல்லக்கூடிய உற்பத்தி வந்து சுமார் ஏறக்குறைய புள்ளி ஒன்பது சதவீதம் அல்லது ஒரு சதவீதம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்ப இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி குறையும் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க இருக்கக்கூடிய பொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கும் குறிப்பாக தங்கத்தினுடைய விலை அடுத்த சில மாதங்களில் மிகப்பெரிய அளவிற்கு அதிகரிக்கும் என்று வந்து சொல்றாங்க இன்னைக்கு ஒரு சவரன் ரூபாய் சென்று கொண்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்து மாறி அடுத்த சில வாரங்களில் அது எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை வந்து இந்த பிரச்சனையை தாண்டி கூடுதலாக செப்டம்பர் மாசம் என்பது நிறைய முகூர்த்த நாட்கள் நிறைய நல்ல காரியங்கள் ஆடி மாசம் எல்லாம் முடிந்து மக்கள் வந்து நிறைய திருமணங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழல் அப்ப போய் அது வாங்குவதற்காக நிறைய பேர் சொல்லக்கூடிய நேரத்தில் தங்கத்தினுடைய விலை வந்து அதிகரிக்கும் தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கிறது என்பது ஒரு நடுத்தரம் அல்லது ஒரு உயர் தரத்தை நாட்டை சார்ந்தவர்களுக்கானதுன்னு சொல்லி பார்த்தா கூட பொதுவாகவே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விலைவாசிகளினுடைய இது வந்து ஜாஸ்தியாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு வந்து சொல்றாங்க குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய ஆடை தொழில் நகை தொழில் கற்கள்னு சொல்லக்கூடிய ஜெம்ஸ் அதே மாதிரி காலனி துளை இதெல்லாம் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க இங்க இருந்து அனுப்ப முடியாத ஒரு சூழல் என்பது உருவாகும் இப்ப திருப்பூர் மாதிரியான நகரங்கள்ல இருக்கக்கூடிய ஆடை ஏற்றுமதி நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை மூலமாக சந்திக்கும் இந்த விஷயம் நடந்த உடனே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா மோடி வந்து மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாரு இப்ப இந்தியாவே தயாரிக்கணும் என்பது இனிமேல் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் ஆனால் இந்த கோகல் தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு எக்ஸ்போர்ட் நிறுவனம் அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆடை ஏற்றுமதி நிறுவனமாக பார்க்கப்படுகிறது பத்திரிகைகள் எல்லாம் அவருதான் செய்தி வருகிறது அந்த நிறுவனம் வந்து தன்னுடைய துணி தயாரிக்கக்கூடிய இடையங்களை வந்து ஆப்பிரிக்காவுக்கு போவதாக தகவல்கள் வருது இந்தியாவில் வந்து துணி தயாரிக்க மாட்டாங்க பத்து சதவிகிதம் மட்டுமே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து அது மாற்றப்போகிறதாகின்ற ஒரு செய்தி வருது அதே மாதிரி அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி வந்து குறைக்கப்பட்டு யூரோப்பியன் யூனியனுக்கான ஏற்றுமதிகளை வந்து அதிகரிப்பதற்கான வேலைகள் வந்து நடக்கும் என்று கருத்துக்கள் வந்து சொல்லப்படுகிறது அதே மாதிரி மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய அந்த டைட்டன் மாதிரியான நிறுவனங்கள் வந்து தன்னுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து மூவ் பண்ணுவதாக வந்து செய்திகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களினுடைய விஷயங்கள் குறையும் காலனி ஏற்றுமதின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லும் போது இது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் உள்நாட்டு பொருட்களினுடைய விலை சில நேரங்கள் இதனால குறையும்னு சொல்றாங்க உதாரணத்துக்கு வந்து முட்டை மாதிரியான விஷயங்களினுடைய ஏற்றுமதி வந்து குறையக்கூடிய நேரத்தில் அல்லது உள் சந்தையில வந்து வெளியாகும் போது முட்டையினுடைய ரேட் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க இப்படி மாறி மாறி இரண்டு தரப்புடையும் விஷயங்கள் வருது ஆனால் பொதுவாக இதனால பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இதை வந்து சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு சில அரசியல் விற்பனர்கள் பொருளாதார நிபுணர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஒரு சூழலை வந்து இந்தியா வந்து பயன்படுத்திக் கொள்ளணும் இந்தியா வந்து உலகத்துல ஏராளமான வர்த்தக ஒப்பந்தங்களை வந்து செஞ்சிருக்குது இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள்னால நிறைய இந்தியாவுடைய கைகள் வந்து கட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நேரத்தில் இருக்குது இப்போ அமெரிக்காவோடு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்தியா வந்து இந்த உள்நாட்டு விற்பனையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பொருளாதாரத்தை வந்து அடுத்த கொண்டுட்டு போகணுன்ற மாதிரி பேசுறாங்க அதுல மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜிஎஸ்டி வரி விகிதத்தை வந்து நியாயமா மாத்தணும் அது வந்து ஏராளமான அஞ்சாறு ஸ்லாப்ல வந்து போடக்கூடிய அந்த ஜிஎஸ்டியை வந்து சரி செய்து குறைந்தபட்ச ரெண்டு ஸ்லாப்ல போட்டு அதை வந்து குறைத்து அதை வந்து செய்யணும் அதே மாதிரி இன்கம் டாக்ஸ் ரிலேட்டடான வருமான வரி சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிறைய மாற்றங்களை வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களும் வந்து சொல்றாங்க இப்ப இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுதுல இப்ப சொல்லப்படக்கூடிய இந்த விஷயங்களை மீடியாக்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா பாலாரும் தேனாரும் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஒரு விஷயங்களை மட்டும் சரி செய்திருங்கன்ற மாதிரியான ஒரு தொணில வந்து சொல்றாங்க ஆனால் இதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் பயன்படுத்திய வார்த்தைகள் மிக கடுமையான வார்த்தை அவர் என்ன சொல்றாரு இந்தியாவினுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதை தாண்டி ராகுல் காந்தி வந்து பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் தான் ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்காக வந்து மோடி வந்து இங்க உழைக்கல அவர் மாறாக அதானியினுடைய விஷயங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இப்ப கூட இருந்து வரக்கூடிய ஆயில் பிரச்சனையை கூட அங்கிருந்து வரக்கூடிய ஆயிலை எடுத்து சுத்தம் செய்து அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய வேலையை வந்து அதானி தான் வந்து செய்யறாரு இப்ப இதன் மூலமாக அதானி பெரிய அளவுல பாதிக்கப்படுவார் என்பதும் இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது இப்ப இந்த நேரத்துல மீடியாக்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து சொல்லி அதை சரி செய்வதற்கு தூண்டாமல் மீடியாக்கள் மோடி வந்து அமெரிக்காவை எதிர்த்து பேசிவிட்டார் ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்றாங்க அமெரிக்காவுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் இதெல்லாம் பழைய காலம் என்பது மாதிரியான ஒரு சீனை வந்து கிரியேட் பண்றாங்க அப்படி வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே உதாரணத்துக்கு வந்து சைனா மேல வந்து ஒரே வந்து நாங்கள் ஏத்துவோம்னு சொல்லி சைனா சொன்னோம் அடுத்த நாளே வந்து சைனா என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் இந்த விஷயத்துல சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னான் சின்ன சின்ன நாடுகளாக இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு சொல்வதாக அவன் உடனே வந்து நானும் இந்த விஷயத்துல வரி சொன்னான் சிறிய நாடுகள் எல்லாம் எதிர்த்து கடுமையாக பேசக்கூடிய நேரத்தில் இந்தியா வந்து இந்த இடத்துலயும் பம்மி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து இருக்கிறது அது வந்து இந்தியாவினுடைய பலவீனம் இல்லை இது மோடி அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய முட்டாள்தனமான வெளியுறவு கொள்கையினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்று பலர் சொல்றாங்க இதுவரை இந்தியா இந்த அளவுக்கு மோசமான ஒரு வெளியுறவு கொள்கையை பின்பற்றியது இல்லை என்று பல பேர் பேசுறாங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாகிஸ்தானும் சைனாவும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்குது அமெரிக்காவும் இப்ப இந்தியாவுக்கு எதிராக வந்து போகக்கூடிய ஒரு நேரத்துல இப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியா வந்து போக போகுது அப்ப இந்தியா வந்து இன்னைக்கு வந்து சைனாவை வந்து நெருங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அது இந்தியாவினுடைய அந்த பேரம் பேசக்கூடிய வலிமையை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்றாங்க இது இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த தகவல்களை விடுறாங்க இதுவரை இவ்வளவு மோசமான ஒரு சூழல்ல இந்தியா வந்து இருந்தது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க மாறாக பாகிஸ்தான் இந்தியாவை விட வரிய குறைச்ச போட்டிருக்கிறாங்க பாகிஸ்தானுக்கு அங்க பெட்ரோல் எடுப்பதற்கான அனுமதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது பாகிஸ்தானுடைய தளபதியை குறிப்பிட்டு உணவு கூடிய அளவுக்கு பாகிஸ்தான் வந்து நெருங்கி போகுது ஆனால் இந்தியா வந்து பின்னோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் என்பது வருது இப்படி மோசமாக இந்தியாவுடைய ஒரு சூழல் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது அப்ப இன்னைக்கு வந்து இந்தியா வந்து சைனாவே பகிர்ந்து கொண்டு இருக்கிறது பாகிஸ்தானை பகிர்ந்து கொண்டு இருக்கிறது அமெரிக்காவை பகிர்ந்து கொண்டு இருக்கிறது ரஷ்யாவோடு நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு மிதமான நெருக்கடியான ஒரு சூழலை நோக்கி இந்தியா வந்து போகிறது இப்ப இந்த நேரத்தில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இதற்கான காரணத்தை கேட்கிறாங்க இப்போ வந்து இவ்வளவு மோசமாக அமெரிக்கா வந்து பேசியது வந்து இதுவரை நடந்ததே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நிக்சல் என்று சொல்லப்படக்கூடிய அதிபர் இந்திரா காந்தியை குறித்து தவறாக பேசினால் அதற்கு கடுமையான பதிலடியை வந்து இந்தியா கொடுத்ததாக சொல்லப்படுகிறது ஆனால் இன்றைக்கு இந்தியாவை ஒரு டெட் எக்கனாமி என்று சொல்றாரு இந்தியாவை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசக்கூடிய ஒரு நேரத்தில் எதிர்த்து எதிர்வினையே இந்தியா வந்து ஆற்றவில்லை ஏன் இவ்வளவு மோசமான ஒரு சூழலை வெளியுறவு கொள்கையை சென்றது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஏன் இவ்வளவு மோசமாக கையாண்டு இருக்கிறீர்கள் என்பது மாதிரியான கேள்வி என்பது வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகளால் எழுப்பப்படுகிறது இந்த உலகம் என்பது ரொம்ப சுருங்கி போய்விட்ட ஒரு சூழல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்குள்ள வந்து வியாபாரங்களை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய உலகமயமாக்கல் குளோபலைசேஷன் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒவ்வொரு நாட்டினுடைய நடவடிக்கையும் ஒவ்வொரு நாட்டினுடைய செயல்பாடுகளும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களினுடைய விஷயங்களை பாதிப்போம் இப்ப இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கக்கூடிய நேரத்தில் இதனுடைய பாதிப்பை அவங்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களின் மீதுதான் வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க விவசாயிகளுக்கு ஏழை எளிய மக்களுக்கு சாதாரண கூடி தொழிலாளிகளுக்கு அன்றாடம் காட்சிகளுக்கு அவர்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களின் மீது விலையை அதிகரிப்பதன் மூலமாக அவர்களின் மீது இருக்கக்கூடிய வரியை அதிகரிப்பதன் மூலமாக இந்த அரசாங்கம் வந்து செயல்படும் என்பது மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது ஆகவே இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் மீடியாக்கள் குறிப்பாக வழக்கம் போல மோடிக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு இருக்காமல் மோடி செய்த தவறுகளை வெளிப்படையாக உடைத்து பேச வேண்டிய விஷயங்களை உடைத்து பேசுங்கள் இந்த நேரத்தில் ஜிஎஸ்டி வந்து படு கேவலமான முறையில் கையாளப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுகிறது அந்த ஜிஎஸ்டி விஷயங்களை சரி செய்யணும் இன்கம் டேக்ஸ் அந்த விஷயங்களை வந்து சரி செய்யணும் வெளியுறவு கொள்கை படு கேவலமாக இந்த விஷயத்தை வந்து மோடி அரசு கையாண்டு இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது அதை வந்து சரி செய்ய வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது இப்போ இவ்வளவு விஷயங்களையும் வந்து கருத்தில் கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மோடி அரசாங்கத்தை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது எதிர்க்கட்சிகள் அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்ய வேண்டிய ஒரு இருக்கிறது அதையும் மீடியாக்கள் ஒரு இன்னைக்கு இருந்து என்பதை சொல்லி நியாயமாக பேசக்கூடியவர்களாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்க வேண்டும் இந்த பிரச்சனை தீர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற நம்முடைய எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்கிறோம் அல்லாஹ் Alhamdulillah